அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை, சதுர்த்தி திதி, பூராடம் நட்சத்திரம். அப்போ சந்திராஷ்டமம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உரித்தானது. இன்னைக்கு ராகு காலம் காலையில் 7:30லேருந்து 9 வரை, யமகண்டம் 10:30லிருந்து 12 வரை, நல்ல நேரம் 9:15லேருந்து 10:15 வரை காலை, 1:45லேருந்து 2:45 வரை, சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 வரை. இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய உடை நிறம், போடக்கூடிய சட்டினோட கலர் வெண்மை, வெள்ளை கலரு. தவிர்க்க வேண்டியது பச்சை கலரு. சாப்பிடக்கூடியது உருளைக்கிழங்கு, மொச்சை ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளலாம்.